அன்பான தேனி சங்க உறுப்பினர்களுக்கும் நியோமேக்ஸில் முதலீடு செய்த அனைத்து நியோமேக்ஸ் முதலீட்டாளர் அனைவருக்கும் இனிய அன்பான காலை நேர வணக்கம். பேசுவது மணிகண்டன். நண்பர்களே, ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று சென்னை உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்னிலையில் நியோமேக்ஸ் கேஸு காலையில் பத்து முப்பத்தி அஞ்சுக்கு வந்து தொடங்குச்சு முதல் கேஸாக. ஏற்கனவே வந்து நம்ம தொடர்ந்து அந்த வழக்கு சம்மந்தமாக பார்த்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அப்டேட் என்னென்ன வழக்குகள் இருக்கோ அந்த வழக்கு சம்மந்தமாக கொடுத்துட்டே வரோம். இன்றைக்கும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதை ஷார்ட்டாக மட்டும் சொல்கிறோம். தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அதாவது வந்து போன தடவை எங்கே விடப்பட்டுச்சோ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வழக்கு ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது நீதியரசர் முன்னுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் பிபி சைட்லேருந்து வந்து எம்எஸ்டிசி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஏலம் விடுறதுக்கு வந்து ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணணும். அந்த சாஃப்ட்வேர் மூலியமாக தான் வந்து ஏலம் ஏலத்தில் ஏலத்தில் கலந்துக்கிறது, ஏலத்தில் வச்சுக்கிறது எல்லாமே வந்து அந்த எம்எஸ்டிசி மூலியமாக தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சார் வந்து ஒரு விஷயத்தை முன்னிலை கொண்டு வராரு, அதுதான் வேணும்னு விரும்புகிறார் அப்படிங்கிற மாதிரி போன வாய்தாவிலே அவர் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன், மூணு நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே வந்து நீங்கள் அவங்ககிட்ட பேசி கன்ஃபார்ம் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க, நம்ம பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரி போன வாய்தாவில் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் அங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்டது இந்த கேஸு. அதாவது இன்றைக்கி பிபி தரப்புலேருந்து வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் எம்எஸ்டிசிட்ட பேசிட்டோம், அவங்க சம்ம அவங்க சம்மந்தம் அவங்க சைட்லேருந்து வந்து வந்திருக்காங்க, நம்ம எம்எஸ்டிசி மூலிமா எல்லா சொத்துக்களையுமே வந்து ஏலம் விடுறதுக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பிபி சைட்லேருந்து சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டவர் வந்து நீதியரசர் மீண்டும் எம்எஸ்டிசிட்ட ஒரு சில விளக்கங்கள்லாம் கேட்டார். என்னென்ன டவுட்லாம் கேட்டார் அப்படிங்கிறது மட்டும்தான் இன்றைக்கி நடந்த கண்டென்ட்டு. அதாவது வந்து எம்எஸ்டிசிலேருந்து வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, முதல் கோரிக்கை என்ன வச்சாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இதெல்லாம் ஏலம் விடுறதுக்கு ஒத்துக்கிறோம், இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் நல்லபடியாக பண்ணித்தரோம். ஆனால் வந்து எங்களுடைய சாஃப்ட்வேர் அப்டேட்டு படி ஒரு நாளைக்கு வந்து மொத்தம் முந்நூறு பிளாட்டுகள் தான் விட முடியும், அதுக்கு அதிகமாக விட முடியாது, முந்நூறு பிளாட்டு தான் விட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ நீதியரசர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, வெறும் முந்நூறு பிளாட்டுகள் மட்டுமே விட்டால் டைம் இன்னும் அதிகமாகிக்கும், மொத்தம் என்கிட்ட இருக்கிறது பதினோராயிரத்தி முந்நூற்றி எட்டு பிளாட் இருக்குது, அப்போ இதுவுமே இதுவே வந்து ஒரு மாதம் காலங்கள் தான் ஒரு மாத காலங்கள் ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் வேகமாக ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு பிளாட்டு அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கோட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இந்த செட்டில்மெண்ட்டுக்கு வேகமாக எங்களுக்கு உதவுன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது வந்து நாங்கள் அதுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் எம்எஸ்டிசிலேருந்து வந்த ஒரு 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 தரப்பினர் மட்டும் அந்த பதில் சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த இந்த விஷயங்கள் வந்து வாதமாக போயிட்டுருக்கும்போது வந்து அவங்க தரப்புலேருந்து எம்எஸ்டிசி தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு பிளாட்டுக்கு வந்து எட்டாயிரரூபா அந்த கமிஷன் பேஜில் வந்து கொடுத்துடணும், அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொல்லும்போது வந்து நீதியரசர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏற்கனவே வந்து பாதிக்கப்பட்டு நிறையா இழந்துட்டு நிற்கக்கூடிய விக்டிம்ஸ் அதில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஏழாயிரம் டு எட்டாயிரம் நீங்கள் கேட்குறீங்க, கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை பதிவிட்டார். அப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஒரு ஐயாயிரரூபா வச்சுக்கோங்க, நம்ம அடுத்து வந்து இது இது மட்டும் இந்த பதினோராயிரத்தி முந்நூறு பிளாட்டு மட்டுமே கிடையாது, கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிக்கு மேலே சொத்துக்கள் வந்து உங்கள் மூலியமாக தான் நாங்கள் ஏல விட போகிறோம். அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஒத்துழைப்பு கொடுங்க, இது கொஞ்சம் கம்மியான ரேட்டில் பண்ணி கொடுங்க, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்டாவது இதில் வந்து லாக் பண்ணிக்கோங்க, அந்த அளவுக்கு அமௌண்ட்டு போதும் அப்படிங்கிற மாதிரி நீதியரசர் சொன்னார். அப்போ சொல்லும்போது வந்து அவங்க சரி அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த நிலைமையில் இருக்குது. சப்போஸ் இதுதான் வந்து இப்போதைக்கு நடந்த விஷயம். அப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து மிக வேகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது வந்து நீதியரசர் குறுக்கிட்டு என்ன இன்னொரு விஷயத்தை சொன்னார் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து இதில் வந்து ஏற்பட்ட முதலீட்டாளர்கள்லாம் பாதிக்கப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் வந்து வயதுக்கு சீனியர் சிட்டிசன்லாம் வந்து எழுபது வயசு எண்பது வயசுக்கு மேலெலாம் நிறைய பேர் இருக்காங்க, இப்போவும் அப்போவும் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது நான் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நிறுவன சைடில் வந்து ஒரு நாலாயிரம் கோடி சொல்கிறாங்க, வேல்யூவேஷன் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அந்த மாதிரி சொல்கிறாங்க. எப்படியாவது இந்த பதினோராயிரம் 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 சம்திங் உள்ள பிளாட்டுகளை ஏல விட்டால் ஒரு முப்பது பர்சன்டேஜாவது வந்துருச்சு அப்படின்னா நான் கொஞ்சம் வேகமாக அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் இனிஷியல் ஏதாவது கொடுத்துட்டேன் அப்படின்னா அவங்க உயிர் வாழ்கிறதுக்கும் மருந்து மாத்திரைகளுக்கெல்லாம் கொடுக்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நான் சொல்லக்கூடியது. அவர் அந்த கோணத்திலிருந்து அந்த விஷயத்தை அவர் சொன்னார். அதனால் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் எல்லாமே ஒத்துழைங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஷார்ட்டாக சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் போய் இன்னொரு வார்த்தை என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது வந்து இதை உடனே கன்சல்ட் பண்ணுங்கள், அதாவது இதை உடனே, அதாவது எம்எஸ்டிசியோடைய ஆஃபீஸ் வந்து லுங்கம்பாக்கத்தில் இருக்குது, அதை உடனே வந்து ஐஓ சைடில் ஒரு ஒரு ஐ ஐஓ சைடில் கொஞ்சம் கூப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் காம்பவுண்டிங் இது யார் பண்ணுறாங்க, காம்பவுண்டிங் பண்ணக்கூடிய அத்தாரிட்டியில் யார் இருக்காங்களோ டிஆர்ஓ கூப்பிட்டுக்கோங்க. இது இல்லாமல் கம்பெனி சைட்லேயும் கூப்பிட்டுக்கோங்க, முக்கியமான நபர் யாரோ கம்பெனி சைட்லையும் கூப்பிட்டு மூணு பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி இதை எப்படி ஏல விடலாம், இது எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிற செய் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். போய் அவங்களுக்கு வந்து எப்படி நம்ம கொடுக்கணும், எந்த மாதிரி பிளாட்டுகளாக கொடுக்க போகிறோமா இல்லை மொத்தமாக கொடுக்கணுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது சொல்லி அதை வந்து ஒரு முடிவு கொண்டுட்டு வந்து அவங்ககிட்ட அந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி இந்த விஷயத்தை பதிவிட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி அவுட்டில் ஒரு இருக்குது, ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் வரைக்கும் இருக்குது. அதில் கொஞ்சம் வந்து அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அந்த பிளாட்டையும் விருதுநகரில் வந்து ஒரு ஏழாயிரத்தி அந்த மாதிரி சம்திங் இருக்குது. லாஸ்ட்டில் கொஞ்சம் நிறையா இருக்குது, பிளாட்டுகள்லாம் இருக்குது. அது டிடிசிபி பூரா எறாப்பொருள் பிளாட்டுகள் இருக்குது. இந்த ரெண்டு சைட்டையுமே முதல்ல ஏல விடலாம் அப்படின்னு பிபி சொன்னார். அதுக்கு நீதியரசர் வந்து உடனே ஒத்துக்கிட்டார். சரி, கண்டிப்பாக நம்ம இந்த விஷயத்தை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ப்ராஜெக்ட் மட்டும்தான் முத முதல்ல ஏல விடுறதுக்கு ரெடி பண்ண போகிறாங்க. திருநெல்வேலியிலேருந்து அவுட்டில் வந்து கொஞ்சம் வந்தோன்னே ஒரு கிட்டத்தட்ட அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பிளாட்டுக்கு மேலே இருக்குது. இங்கே ஒரு ஏழாயிரம் பிளாட் இருக்குது. அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக விடாமல் ஒரு முந்நூறோ இல்லை ஐநூறோ ஒரு ஒரு நாளைக்கு ஏல விடுற மாதிரி அதை நம்ம எப்படி ரெண்டாவது ஃபிக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர் ரெடி பண்ணி இதுக்குள்ளே நம்ம ஏல விட போகிறோம் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம் இன்றைக்கி. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன வரப்போகுது அப்படின்னா, இந்த ரெண்டு ப்ராஜெக்டில் எடுத்துகிட்டு வந்து வேல்யூவேஷன், கவர்மெண்ட் எவ்வளோ வேல்யூவேஷன் போட்டிருக்கு, இவங்க எவ்வளோ வேல்யூவேஷன் சொல்கிறாங்க, அந்த கவர்மெண்ட் வேல்யூவேஷன் போட்டதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சேர்த்து வச்சு தான் ஏல விடுற மாதிரி ஏற்கனவே எவ்வளவு இத்தனை இத்தனை வாய்தாவிலையும் நீதியரசர் சொல்லிகிட்டே வர்றாரு. அதன் அடிப்படையில் வந்து முதல்ல இதை கொண்டு போய் நம்ம ஏல விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இன்றைக்கி நடந்த பாசிட்டிவான விஷயம் இதுதான். இதுக்கு அடுத்து வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை உடனே விட முடியாது, நாளை மறுநாள் வாய்தா, அதாவது இன்றைக்கி வந்து ஒம்பது பத்து பதினொன்று பதினொன்று காலையிலே வந்து வாய்தா, மறுபடியும் இதே பத்தரைக்கு தான் நம்ம கோர்ட்டில் வந்து வாய்தா. நீங்கள் உடனே வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் வந்துடுங்க, நம்ம உடனே ஏல விடுறதுக்கான தொடங்கணும், இந்த விஷயத்தை தொடங்கி வைக்கணும், மற்ற விஷயங்கள் எல்லாம் ரெண்டாவது இருக்கட்டும், இந்த விஷயத்தை வந்து நம்ம உடனே ஏலத்துக்கு போயிடணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்றைக்கி நீதியரசர் சொல்லியிருக்காரு. இதுதான் நடந்த விஷயம். அதாவது என்ன அப்படின்னா, இதுக்கு குறுக்கிட்டு கூட வந்து ரஜினி மேடம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, விக்டிம்ஸ் எல்லாம் எப்படியாவது இதில் உள்ள வரணும்னு ஆசைப்படுறாங்க, எங்களுக்கு எப்படியாவது ஒரு கன்சல்ட் பண்ணி எங்களுடைய பாண்டுக்கு உள்ளே வர்றதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து நீதியரசர் முழுமையாக வந்து அதை நிராகரிச்சிட்டார். அதாவது நான் அப்பிருந்து இப்போ வரைக்கும் இதான் சொல்லிட்டு வரேன், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் பணமாக ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் அலோவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதில் எத்தனையாயிரம் லீடர்கள் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இதில் இருக்காங்க, யாராவது ஒரு பக்கம் ஏலத்தை கெடுத்துட்டாங்க அப்படின்னா இது முழுமையாக வந்து நம்ம போட்ட உழைப்புகள்லாம் வீ வீணாக போயிடும். அதனால் வந்து யாரையுமே வந்து இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன சொல்லிட்டு நான் வரணும் அதுதான் இப்போதைக்கு நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். யார் வந்தாலும் அமௌண்ட்டை கட்டி தான் உள்ளே வர முடியுமே தவிர பாண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோ மற்ற அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட முடியாது, வேண்டாம் அப்படிங்கிறத வந்து அவர் உறுதிப்பட இருக்கார். ரெண்டாவது நம்ம அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ அவருடைய கவனங்கள் எல்லாம் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த செட்டில்மெண்ட்டுக்கு முப்பது பர்சன்டேஜ் இந்த ஒரு மாதம் நான் முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வப்படுறாரு. மேக்ஸிமம் ஒரு மாதம் பீரியடில் வந்து நான் பணமாக எப்படியாவது ஒரு முப்பது பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ அவருடைய கருத்துக்களாக இருக்குது, அவருடைய மனநிலை இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால் வந்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி தான் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகிறாரு. இவ்வளோ பெரிய ஒரு நீதியரசர் வந்து கிடைப்பாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களில் ஒருவராக நின்று தான் அவர் இவ்வளோ விஷயத்தையும் கொண்டு வர்றாரு. கண்டிப்பாக வந்து அவருக்கு நம்ம முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்போம். அடுத்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பத்து முப்பதுக்கு இந்த வழக்கை வந்து மறுபடியும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வாய்தா போட்டிருக்காரு. இந்த எம்எஸ்டிசிட்ட போய் பேசிட்டு டிஆர்ஓவாக இருக்கட்டும், ஐஓ சைடில் இருக்கட்டும், நியோமேக்ஸ் கம்பெனிலேருந்து யார் முக்கியமான தரப்பினர் வந்து கலந்துக்கிட்டு நாங்கள் எப்படி ஏல விட போகிறோம், முந்நூறு பிளாட்டா ஐநூறு பிளாட்டா எப்படி நம்ம கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பேசி அந்த சாஃப்ட்வேர் மூலியமாக எப்படி டெவலப் பண்ணி கொண்டுட்டு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பதினொன்றுக்குள்ளே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து அடுத்து இந்த இந்த ஏலம் வந்து ஒரு முடிவுக்கு வந்து ஏலத்துக்கு பப்ளிக் ஏலத்துக்கு விட்டுருவாங்க அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. முதலீட்டாளர்களுக்கு அனைவருக்குமே வந்து இது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான், ஒரு முன்னேற்றமான விஷயந்தான். இதுக்காக தான் நம்ம வந்து காலங்காலமாக ரெண்டு வருஷம் மூணு வருஷம் உழைச்சோம். நல்ல ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு, நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீதியரசருக்கு தான் போய் சேரணும். இந்த ஆரோக்கியம் எல்லாருமே வந்து மனசார சொல்கிறது வந்து அவர் ஒருத்தருக்கு தான். ஏன் அப்படின்னா எவ்வளவோ பேர் இந்த ஒரு விஷயத்தை வந்து பிச்சு பிச்சு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. எல்லா பக்கமுமே நின்று மக்களுக்கு தீர்வு கொடுக்கணும்னு நினைக்கிறது அந்த ஒரு ஜீவன் மட்டும்தான் இவ்வளோ தூரம் போராடுது. நம்ம கண்கூடாக எல்லா எல்லா வாய்தாலையுமே பார்க்க முடியுது. கண்டிப்பாக அவர் இருக்க வரைக்கும் மக்களுக்கு எப்படி செட்டில்மெண்ட் பண்ணிடுவார் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் இன்றைக்கி நடந்த வழக்கு. இதுக்கு அடுத்து வந்து ஒரு சின்ன விஷயத்தை வந்து நம்ம பதிவிடணும். இந்த ரெண்டு நாளுமே வந்து தொடர்ந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. என்ன அப்படின்னா, டெல்லியில் போய் மேல்முறையீடு வந்து பண்ணுறதுக்கு ஏற்கனவே வந்து ஒரு குரூப் போயிட்டாங்க. நிறையா குரூப்பில் வந்து நாங்கள் பார்த்தோம். அது வந்து எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி வயசுக்கு வயசானவங்க எல்லாமே ஃபோன் பண்ணி ஒரு மாதிரி சஃபர் ஆகி பேசுகிறீங்க, கஷ் மனசு கஷ்டப்பட்டு பேசுகிறீங்க, அதுவே தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கீங்க. எனக்கு கிட்டத்தட்ட நேரே ஒரு நூ நேரத்தே வந்து ஒரு நூறு ஃபோனுக்கு மேலே வந்துருச்சு. அந்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதை வந்து ரிட்டாக ஃபைல் பண்ணிவிட்டு டெல்லியில் வந்து மேல்முறையீடு இந்த கேஸ் வந்து தமிழகத்தில் விசாரிக்கிறது, தமிழக அரசு சம்மந்தமாக விசாரிக்கிறது எதுவுமே வந்து எங்களுக்கு திருப்தி கொடுக்கல. எங்களுக்கு வந்து டெல்லியில் இந்த கேஸை வந்து மாற்றி உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு குரூப்பு போய் ஃபைல் பண்ணியிருக்கிற மாதிரி நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இது சம்மந்தமாக பெருசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பயப்பட வேண்டாம், மனசை போட்டு எதுவும் குழப்பிக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம். ஏன் அப்படின்னா ஒரு ஆர்டர் வராமல் ஒரு உச்சநீதிமன்றத்துக்கு போனால் எவ்வளவோ கேஸ் நின்னது சரித்திரமே கிடையாது. நூறு கேஸ் போச்சு அப்படின்னா அஞ்சு கேஸ் தான் எடுப்பாங்க. அந்த அஞ்சு கேஸுமே வந்து எலிஜிபிளாக இருக்கணும். அதை நீ உச்சநீதிமன்றம் எடுத்து நடத்துகிற அளவுக்கு அந்த கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். போட்ட யார் கேஸ் போடுறாங்களோ அவங்க அவ்வளோ பெரிய கண்டென்ட் எடுத்துகிட்டு போகணும். சும்மா ஏதாவது உருட்டுறதுக்காகவும் நிறுவனம் கூப்பிட்டு நம்மளை பேசணுன்றதுக்காக தான் நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க. அதனால் வந்து இது சம்மந்தமாக யாரும் கவலைப்பட வேண்டாம். இது சம்மந்தமாக நமக்கு விட்ட ஃபோன் பேச வேண்டாம். நம்ம அதை ஒரு கருதுறதே கிடையாது. அதை பற்றி நம்ம எதையுமே கன்சல்ட் பண்ணுறது கிடையாது. அதை பற்றி யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அது ரொம்ப எனக்கு இது நின்றுமா, இப்போ போயிட்டுருக்கக்கூடிய வழக்கு நின்றுமா அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. எங்கள் அறிவு கெட்டின அளவுக்கு வந்து இது நிற்காது. கண்டிப்பாக வந்து இது இதெல்லாம் செட்டில்மெண்ட் நடக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா உள் உணர்வு அப்படி தான் சொல்லுது. ஏன் அப்படின்னா இதை விட தாண்டிலாம் ஒரு நல்ல நீதிபதியை நம்மளால் பார்க்க முடியாது.
மேலும் மேல்முறையீடு போகிறாங்க அப்படின்னா அவங்க தாராளமாக போட்டும், நம்மளும் எதிர்த்து எல்லாமே செய்வோம். அதுக்காக விட்டுற மாட்டோம். கண்டிப்பாக மக்களுக்கு நம்ம கடைசி வரைக்கும் நின்று இந்த விஷயத்தை போராடி முடிப்போம். அவங்க மேல்முறையீடு போனாலும் சரி போகலனாலும் சரி, அதை பற்றி யாரும் எதுவும் பெருசாக கன்சல்ட் பண்ண வேண்டாம். அதை பேச பேச அவங்களும் ஒரு லெவலுக்கு மேலே பெரிய ஆளாகிட்டே இருப்பாங்க. மீண்டும் அதிகமான முயற்சி எடுக்கிறதுக்கு நம்மளே வந்து ஒரு ஒரு விதை போட்டது மாதிரி இருக்கும். அதை பற்றி நம்ம கன்சல்ட் பண்ண வேண்டாம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் எல்லா பொருளாதாரமும் எல்லாமே கடவுள் கொடுத்துருக்காங்க. இருந்தும் அந்த பேராசை மனசை விட்டுட்டு போக மாட்டேங்குது. இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு லட்சம் போட்ட முதலீட்டாளருக்கு அவங்களுடைய அஞ்சு வருஷம் வாழ்வாதாரமே அதுவாக தான் இருந்திருக்கு. அவங்களும் இவங்களும் ஒன்றா அப்படின்னா இல்லை. இவங்களுக்கு வந்து இன்னும் ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க, அவ்வளோ கடவுள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஒரு லட்சம் ரூபா போட்ட முதலீட்டாளருடைய வாழ்க்கை பாதிச்சிரும் அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கூட துளி அளவுக்கு இல்லை. அவங்கள என்ன பேசினாலும் அவங்க செய்கிறதான் செய்ய போகிறாங்க. அதனால் பற்றி அவங்கள பற்றி பேச வேண்டாம். மேல்முறையீடு போனாலும் சரி போகலனாலும் சரி, தொடர்ந்து நம்மளுடைய வேலையில் நல்லபடியாக செய்வோம். கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் வந்து எல்லாமே நல்லா நடக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நல்லபடியாக ரிசல்ட் வரும். நன்றி, வணக்கம்.